நான் யாரு, நீ யாரு? நான் வந்து ஊருக்கு ஆளுநரா இருக்கிறேன், நீ பக்கீரா இருக்கிற, பக்கீர் சாவா இருக்கிற. பக்கீர் சாவுடைய மகனுக்கு வந்து அமீருடைய மகனை நான் கொடுப்பேனா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்போ பாயிண்ட் அடிக்கிறாங்க, அமீர் தான் ஒசத்தி, பக்கீருங்கிறது மட்டம், அதனால பொண்ணு தர மாட்டேன்ட்டாரா? இவர் பாயிண்ட கொடுறாரு, யார் ஒசத்தி? உங்கள்ட்ட அதிகாரம் தான் நீங்க ஒசத்தி ஆயிருவீங்களா? அமீர் என்ற வார்த்தைக்கு அப்ஜது கணக்கு போட்டு பார். அப்ஜது கணக்குனா என்ன? ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பரை போட்டுக்கிட்டாங்க. இது அல்லாஹ் சொன்னது கிடையாதுங்க, இது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதும் கிடையாது. யூதர்களா கண்டுபிடிச்சு என்ன பண்ணாங்க, இந்த ஜோசியம் பாக்குறதுக்காக வேண்டி அலிஃபுக்கு ஒண்ணு, பேக்கு ரெண்டு, ஜீமுக்கு மூணு, தாலுக்கு நாலுன்னு சொல்லி இப்படி ஒரு நம்பர்களை போட்டுக்கிட்டாங்க. அது யூதர்கள் வந்து யூத மொழியில உள்ளது. அது யூத யூத மொழியில அலிஃபு பேயெல்லாம் உண்டு. அதை காப்பி அடிச்சு கொண்டு பிற்காலத்துல வந்தவங்க அவங்கள ஃபாலோ பண்ணி இந்த அப்ஜதுன்னு ஒரு கணக்கை போட்டாங்க. இவர் அந்த யூத யூத பாரம்பரியத்தை அடிப்படையா வச்சு பேசுறாரு. என்ன பேசுறாரு? உன் பெயர் அமீர், நீ வந்து அமீர் ஆளுநரா இருக்கிற. ஆளுநருக்கு அரபியில் அமீர், அமீர்ல நாலு எழுத்து இருக்கிறது, அலிஃப் இருக்கிறது, மீம் இருக்கிறது, ஏ இருக்கிறது, ரே இருக்கிறது. இந்த நாலுக்கும் அப்ஜது கணக்குப்படி நியூமராலஜி படி நம்பர் என்ன தெரியுமா? அலிஃபுக்கு ஒன்னு, மீமுக்கு வந்து நாற்பது, ஏக்கு பத்து, ரேக்கு இருநூறு. அப்ப மொத்தம் சேர்த்துன்னு சொன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு வருது. நீ அமீருங்கிறியப்பா, உன் நம்பர் என்ன? இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு. என்னை பக்கீர் பக்கீருங்கிற பக்கீர் சாங்கிற இல்ல, பக்கீரை எடுத்துக்கொண்டால் ஃபே இருக்குத, ஃபேக்கு எண்பது, காப்புக்கு நூறு, அப்புறம் ஏக்கு பத்து, ரேக்கு இருநூறு, முன்னூத்தி தொண்ணூறு வருது. ஓ நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, எனக்குள்ள நம்பரு முன்னூத்தி தொண்ணூறு. அதனால பக்கீர் தான் வசந்த வருங்கிறார். எவ்வளவு சூப்பர் பாயிண்ட் பாருங்க. ஒரு பேர்ல ஒரு எழுத்துக்கு ஒரு மீங்களா ஒரு நம்பரை கொடுத்துக்கிட்டு ஒரு வார்த்தைக்கு வந்து கண்ணியம் கற்பிக்கிற அந்த அவருடைய கருத்தை வச்சு சொல்லலாம். அமீர் ராஜா இது வசதி, பக்கீர்னா பிச்சை வாங்கி திங்கிறவன் இது மட்டம் அப்படின்னு சொன்னா அது பொருந்தும். இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் ஒரு அவுலியா, ஒரு மகானு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில பேசினா அப்படியாவது பேசணும். தக்வா உள்ளவன் தான் வசந்தவன், இறையச்சம் உள்ளவன் தான் வசந்தவன். நான் குர்ஆனை படிச்சிருக்கிறேன், நீ குர்ஆனை படிக்கல, நான் மார்க்கத்தை அறிஞ்சிருக்கிறேன், நீ மார்க்கத்தை அறியல, நான் வந்து தொழுவுறேன், நீ தொழுவல, இப்படியாக ஏதாவது சொல்லி அதனால நான் வசதிப்பா நீ தான் மட்டும்னு சொல்லி இருந்தாரே ஆனால் அது ஏற்கத்தக்கதா இருந்திருக்கும். அல்லது அமீருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன?
ஃபக்கீருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அப்படி பேசியிருந்தாலாவது அர்த்தம் இருக்கும். அமீர்னா ராஜா, ஃபக்கீர்னா பிச்சைக்காரன். அப்படி பார்த்தா அவர் தான் உசந்தவர். அதையும் விட்டுவிட்டாரு. விட்டுட்டு என்ன பண்றாரு? நான் தான் உசந்தவன். ஏன் ஃபே காஃப் ஏ ரே இந்த நாளையும் கூட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னூத்தி தொண்ணூறு வருகிறது. அமீரை கூட்டி பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வருது. உன்னை விட நூத்தி நாற்பது மடங்கு நான் தானப்பா கூட இருக்கிறேன், உன்னை விட நான் நூத்தி நாற்பது மடங்கு உசந்தவன், அப்ப நீ எப்படி பொண்ணு தர மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னார்னு வருது. நம்ம என்ன கேட்டோம்? இப்படி எழுத்துக்கு நம்பர் கொடுக்கலாங்கிறதுக்கு ஆதாரம் எது? எந்த வசனம் ஆதாரமா இருந்துச்சு? எந்த குர்ஆன்ல இருக்குது, எந்த ஹதீஸ்ல இருக்குன்னு கேட்டோம். அப்படி இருந்தாலும் இந்த எழுத்துக்களை கூட்டி ஒரு ஆளை ஒசந்தவன் தாழ்ந்தவன் தீர்மானிக்கிறதுக்கு அது என்ன ஆதாரம்? இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாவுக்கு வந்து அறுபத்தாறு வருது, இப்லீஸுக்கு நூத்தி மூணு வருது. இப்ப அல்லான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அலிப்பு இருக்குது அல்லாவுல, லாம் இல்லைன்னா ரெண்டு லாம் இருக்குல்ல, அலிப்பு ஒண்ணு இருக்குது, ரெண்டு லாம் இருக்கிறது, ஹே இருக்கிறது, இதெல்லாம் சேர்த்தா என்ன? அலிப்புக்கு ஒண்ணு, ரெண்டு லாமுக்கு முப்பது முப்பது அறுபது, அப்புறமேல கடைசியில் இருக்கிற ஹேக்கு ஒரு அஞ்சு, அப்ப முப்பது அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தாறு, அறுபத்தாறு நம்பர் வருது அல்லாவுக்கு. இப்லீஸுக்கு எடுத்து பாத்தீங்கன்னா அலிஃபுக்கு ஒண்ணு, இப்லீஸ்ல அலிஃபு பே லாமு ஏ சீன் அஞ்சு எழுத்து இருக்கா? இப்லீஸுக்கு எடுத்த அலிஃபுக்கு ஒண்ணு, பேக்கு ரெண்டு, லாமுக்கு முப்பது, ஏக்கு பத்து, சீனுக்கு அறுபது, ஆக எல்லாம் சேர்த்து எவ்வளவு ஆச்சு? நூத்தி மூணு ஆயிடுச்சு. அப்ப இப்லீஸுடைய நம்பர் வந்து நூத்தி மூணு உங்க கணக்குப்படி, அல்லாஹ்வுடைய நம்பர் வந்து அறுபத்தாறு. அப்ப அல்லாஹ்வோட இப்லீஸ் வசந்தவனா? அல்லாஹ்வோட இப்லீஸ் சிறந்தவனா? அவுலியா அப்படித்தான் ஆர்குமெண்ட் பண்ணாரு. இந்த மகான் ஆர்குமெண்ட் நெசமா பண்ணி இருந்த பண்ணிலாம் இருக்க மாட்டாங்க, விட்டு எழுதிருக்காங்க. அவர் நிஜமாக அப்படி ஆர்குமெண்ட் பண்ணி இருந்தாரே ஆனால் அவருடைய ஆர்குமெண்ட் பிரகாரம் அல்லாஹ் சிறந்தவனா இப்லீஸ் சிறந்தவனா? இப்லீஸ் தான் சிறந்தவன் ஆகும். இதுக்கு பதில் சொல்ல முடியல, திணறி திக்கி திணறி மூச்சு திணறி போய் இதெல்லாம் வந்து இதுலதான் அவங்க முரண்பட்டு போயிட்டாங்க. ஒரு ஆள் என்ன பண்றாரு?
நம்ம உடன்பட்டு இருக்குங்கிறோம். அவங்க முரண்பட்டுன்னா அந்த கருத்து சரியில்லைன்னு சொல்லணுமே தவிர கருத்தை ஒப்பு கொண்டுட்டு அவர் ஆய்வுக்கு எடுத்துக்கிற விஷயத்தை போய்கிட்டு இவ்வளவு விவகாரம் பண்ண தேவையில்லை. அதை எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொள்ளலாம், தள்ளினா தள்ளிடலாம், அது அவர் விருப்பம். இப்ப நாங்களும் சொல்லல இந்த ஆய்வை இங்க கட்டாயம் ஏற்றுக்கொண்டு ஆகணும், அவன் சொல்லவே இல்லையே. அது ஒரு ஆய்வு தானே, எடுத்துக்கொள்ளலாம் எடுத்துக்கொள்ளாமல் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. விஷயம் தப்பா ரைட்டா அதை தான் பார்க்கணும். ஒப்பந்தத்தில் அதுதான் இருக்குது. இது ஒரு எண்ணிக்கை ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் ஒப்புக்கொண்டு ஆகணும்னு சொல்லல. குர்ஆன் ஹதீஸ்ல இதெல்லாம் இருக்குது, அதை ஒப்புக்கொண்டு ஆகணும்.